அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனி எல்லாமே சாதகமாக நடக்கும். காரணம், மூன்று கிரகத்தினுடைய சேர்க்கை, அதிலும் குறிப்பாக புதன் என்கிற ஒரு கிரகத்தினுடைய உச்சம். அதனால் உங்களுக்கு நடக்கப் போகின்ற பலனை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. மேலும் கும்பத்தில் பிறந்த நண்பர்களே, ஏற்கனவே நம்ம சேனலில் குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் பதிவிட்டு இருக்கிறோம். சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள், Sathayam என்றாலே Rahu பகவானுக்குரிய நட்சத்திரம். Rahu எங்கே இருக்கிறாரு? உங்களுடைய கும்பத்திற்கு இரண்டில் இருக்கிறாரு. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் Rahu இருப்பது சிறப்பு. இன்னொரு பக்கம் எட்டாம் வீடான கன்னியில் ketu அமர்ந்து கொண்டிருக்கிறார். ketu கெடுக்கின்ற கிரகம், அதிலும் எட்டில் இருந்தால் நிச்சயம் கெட்டது கெட்டு போகும். அந்த விதத்தில் உங்களுக்கு மேலும் நன்மை செய்யும் விதமாக suriyan அங்கே இணையப் போகிறார், புதனும் சேரப்போகிறார். எப்பொழுது? September பத்தொன்பதற்கு பிறகு suriyan, ketu, புதன் இந்த மூன்று கிரகத்தினுடைய சேர்க்கை, அதுவும் குறிப்பாக புதன் தன்னுடைய வீட்டில் உச்சமடைவார். எந்த ஒரு கிரகமும் தான் வீட்டில் உச்சமடையாது புதனை தவிர. அப்போது புதன் மட்டும்தான் அங்கே போய் உச்சமடைவார். உச்சமாக இருக்கக்கூடிய புதனோடு suriyan ketu இணைந்திருக்கின்ற பொழுது உங்களுக்கு என்ன நடக்கும்? குறிப்பாக சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, காரணம் உங்களுடைய Rahu க்கு நேரடி ஏழாம் வீட்டில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. அதாவது உங்களுடைய சதய நட்சத்திரமான நட்சத்திரக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய Rahu இரண்டில் மீன ராசியில் இருக்கிறாரு. அந்த மீனத்திற்கு நேரடி ஏழாம் வீட்டில் இந்த நிலைப்பாடு நடக்குது. ராசிக்கு எட்டிலும் நட்சத்திர அதிபதிக்கு ஏழாம் வீட்டிலும் இந்த நிலைப்பாடு நடக்குது. நீங்கள் நினைத்தது போல் சில காரியம் நடக்கப் போகிறது. ஆமாங்க, திருமண வாழ்க்கையில் நிச்சயம் திருப்பங்கள் உண்டு. சதய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு கணவர் வீட்டு வழிகளில் சில நன்மையான காரியம் நடக்கும். கணவர் அதாவது மாங்கல்ய பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சட்ட ரீதியான சிக்கல்கள், சட்ட ரீதியான பிரச்சனைகள் இருப்பின் அது ஒரு முடிவுக்கு வரும். உடல் ரீதியான தேமல், அலர்ஜி அல்லது தேவையில்லாத மருத்துவ செலவு நிச்சயமான குறையில் குறையும், மறையும். குடும்ப உறவுகளுக்காக அலைந்த ஒரு நிலைப்பாடுகள் இனிமேல் உங்களுக்கு இருக்காது. மேலும் இதைவிட ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அவமானம், பழிச்சொல் நீங்கும் தருணம் இது. புதன் வேறு உச்சமாக இருக்கிறாரு. படிப்பு விஷயத்தில் யோகம்தாங்க உங்களுக்கு. படிப்பில் காரிய வெற்றி உண்டு. பட்டம் பெயர்ப்புகள் வாங்குவீர்கள். பிள்ளைகள் வழியில் இருக்கக்கூடிய காதல் சமாச்சாரம், படிப்பு தடை இவை நீங்கி பிள்ளைகள் வழியில் ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் உங்களுடைய கும்பராசிக்கு நேரடி ஏழாம் வீடான சிம்மத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய suriyan எட்டில் suriyan ketu வோடும் புதனோடும் இணைகிறார். அப்போது கண்டிப்பாக வாழ்க்கை துணையாலும் நண்பர்களாலும் மறைமுகமான வழிகளில் சில பண ஆதாயங்கள், உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சரியான உத்தியோகம், வேலை தொழில் அமைந்து உங்களுடைய கடன் பிரச்சனை, குடும்பத்தினுடைய பொருளாதார பிரச்சனை குறையும், மறையும். முக்கியமாக suriyan அரசாங்கத்தையும், ketu மருத்துவத்தையும், புதன் கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட பேங்க் போன்ற துறைகளையும் குறிக்கும். ஸோ இந்த மூன்று துறைகளில் காலடி பதித்து கொண்டிருக்கக்கூடிய Sataya நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மூன்று துறைகளிலுமே உங்களுக்கு யோகமும் லாபமும் உண்டு. அதேபோல் மறைமுகமான வழிகளில் அரசாங்கம், அரசு வேலை பார்ப்பவர்கள், அரசியல்வாதிகள், மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், வெளிநாட்டில் இருப்பவர்கள் மற்றும் ஐடி வேலை பார்க்கக்கூடியவர்கள், அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங்கு, கேஷியர் போன்ற துறைகளில் இருக்கக்கூடியவங்க, பேங்கில் இருக்கக்கூடியவங்க, இவர்களுடைய பழக்க வழக்கத்தால் Sataya நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தனம், பணம் நிச்சயம் கிடைக்கின்ற தருணம் இது. ஸோ கண்டிப்பாக அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. நிச்சயம் அவர்களால் நன்மை உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் நடைபெறும். மேலும் நீங்கள் பண்ண வேண்டியது, உங்களுடைய நட்சத்திராதிபதி Rahu இரண்டில் இருக்கிறாரு. குடும்ப ரீதியான கடமைகளையும் சில பொறுப்புகளையும் முடித்துக்கொள்வது இந்த ஒரு காலகட்டம் நல்லது. கொடுத்த வாக்கை முடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? வருகின்ற பணத்தை சேமிப்பாக உயர்த்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. விரைய செலவு நிச்சயம் குறையும். சரிங்களா? மேலும் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு வழிபாடு, Sataya நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே புற்று தெய்வத்தினுடைய வழிபாடு, புற்று அம்மன் அல்லது Rahu கால நேரத்தில் துர்க்கையம்மன், காளிகாம்பாளை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை மட்டும் நீங்கள் தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.